தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
இந்த மனுவை வாங்கிக்கங்க. நடக்க முடியாமல் வந்த மூதாட்டி திடீரென சுருண்டு விழுந்த சம்பவம். கலெக்டர் ஆபீஸில் பரபரப்பு. வருடத்தின் அனைத்து மாதங்களும் வாரந்தோறும் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றுள்ளது. இதற்காக ஏராளமான பொதுமக்கள் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்தும் கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் அதிகமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது கோவை ராமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த பழனியம்மாள் எனும் மூதாட்டியும் சென்றுள்ளார். இவருக்கு எண்பத்தி ஒரு வயதாகிறது. கணவனை இழந்த இந்த மூதாட்டி கடந்த சில பல ஆண்டுகளாக கூலி வேலை செய்து வாழ்க்கை நடத்தியுள்ளார். ஆனால் தற்போது அவரால் வயது மூப்பின் காரணமாக வேலைக்கு செல்ல இயலவில்லை. இதனால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முதியோர் உதவித்தொகை வேண்டி மனு கொடுக்கச் சென்றுள்ளார். அப்போது அங்கு கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தால் செய்வதறியாமல் தவித்த மூதாட்டி ஒரு ஓரமாக அமைதியாக அமர்ந்துள்ளார். அதன் பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்தவர்கள் ஒவ்வொருவராக அழைத்து மனுக்களை பெற்றுள்ளனர். இந்நிலையில் ஓரமாக அமர்ந்திருந்த மூதாட்டி திடீரென்று மயக்கமடைந்து கீழே விழுந்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் மற்றும் ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் என அனைவரும் ஓடி வந்து மூதாட்டியை தூக்கி அமர வைத்துள்ளனர். அப்போது மூதாட்டி சரியாக உட்கார முடியாமல் சிரமப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு அவரை தனியாக அழைத்துச் சென்று காற்றோட்டமான இடத்தில் அமர வைத்து தண்ணீர் கொடுத்துள்ளனர். பின்னர் மயக்கம் ஓரளவு தெளிந்த நிலையில் சாப்பிடாமல் வந்திருப்பார் என நினைத்து சாப்பிட ஏதாவது வேண்டுமா என விசாரித்துள்ளனர். ஆனால் மூதாட்டியோ தான் காலையில் சாப்பிட்டுத்தான் வந்ததாக கூறியிருக்கிறார். அதன் பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்த ஊழியர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து மூதாட்டியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதற்கிடையில் மூதாட்டியிடம் இருந்து அவரின் உறவினர் ஒருவரின் செல்போன் நம்பரை பெற்று அவருக்கு தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் அவரின் உறவினர்களும் மருத்துவமனைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் அவரின் கையில் வைத்திருந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் இது குறித்து ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் என உறுதியளித்து அனுப்பி வைத்துள்ளனர். ஏற்கனவே இது போன்று மனு அளிக்க வந்த முதியவர் ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் அரங்கேறிய நிலையில் தற்போது மூதாட்டி ஒருவர் மயங்கி விழுந்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து பொதுமக்களிடம் கேட்டபோது முதியோர், விதவைகள், ஆதரவில்லாத பெண்கள், திருமணமாகாத மகளிர் மற்றும் திருநங்கைகள் ஆகியோருக்கு உதவும் பொருட்டு அவர்கள் தங்களது சிறு சிறு பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக மாதந்தோறும் அரசு தரப்பில் உதவித்தொகை கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த உதவித்தொகையை பெறுவதற்கு தகுதிகள் இருந்தும் உதவியை பெற முடியாமல் ஏதோ ஒரு காரணத்தால் சிலர் தவித்து வருகின்றனர். அவர்களுக்கு இவ்வாறு கிடைக்கக்கூடிய உதவித்தொகையை எப்படி பெறுவது என்ற விவரம் கூட இல்லாமல் சிரமப்படுகின்றனர். அதன் பின்னர் வேறு வழியின்றி இதுபோன்று நடக்கும் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டங்களில் கலந்து கொண்டு மனு கொடுக்க வருகின்றனர். இவ்வாறு நடைபெறும் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தின் போது இதுபோன்று வயதானவர்கள் அல்லது உடல்நிலை பாதிப்போடு வருகின்றவர்களை கண்டறிந்து அவர்களை தேடிச் சென்று மனுவை பெற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அவர்கள் மறுபடியும் இங்கு வராத அளவிற்கு உடனே அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கூறியுள்ளனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க சென்ற மூதாட்டி மயங்கி விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாட்டியம்மா தைரியமா இருங்க. சாப்பிட்டீங்களா காலையில? சாப்பிடல. ஆ? ஒரு இங்க ஒரு பதட்டம், கூட்டத்தை பார்த்தோன்னா பதட்டம்.
கூட்டத்தை பார்த்தா பதட்டமா இருக்கு.
பெட்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க
பெட்டிஷன் எங்க இருக்கு?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.